பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மூன்று வசனங்களை நான் இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக வாசிக்க விரும்புகிறேன். முதலாவது யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 13, 14, அந்த ரெண்டு வசனங்களை வாசிக்கிறேன். யாத்திராகமம் 14, 13, 14. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். சரி, அடுத்த வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீத புஸ்தகம் 46:10, 46ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். மூன்றாவது வேத பகுதி 2 நாளாகமம் 20:17, 2 நாளாகமம் 20:17. இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்றான். ஜெபிப்போமா? இந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் நம்மோடு கூட பேச முடியாது. ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உம்மிடம் வருகிறோம். இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஜீவனுள்ள உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்குள்ளே ஜீவனை கொண்டு வருகிறதுக்காய், எங்களை வாழ வைக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையை அனுப்பி எங்களை உயிர்ப்பிக்கிற தேவன் நீர், எங்களை வாழ வைக்கிற தேவன் நீர், எங்களை சுகமாக்குகிற தேவன் நீர். இன்றைக்கும் உம்முடைய வார்த்தை எங்களுக்கு நேராக அனுப்பி எங்களை உயிர்ப்பிப்பீராக. ஆவியிலே, ஆத்துமாவிலே, சரீரத்திலே எங்கு எந்தெந்த பகுதிகளெல்லாம் ஆண்டவரே உம்முடைய உயிர்ப்பு எங்களுக்கு தேவையா இருக்கிறதோ அந்தந்த பகுதிகளுக்கு நேராக உம்முடைய வார்த்தையை அனுப்புவீராக. உம்முடைய வார்த்தையை அனுப்பி எங்களை உயிர்ப்பியும், எங்களை ஆசீர்வதியும், எங்கள் மனக்கண்களை திறந்தருளும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு வெளிச்சத்தை தருவீராக. எங்களோடு கூட பேசும் ஆண்டவரே. நீர் பேசும் தெய்வம். இன்றைக்கு எங்களோடு கூட உம்முடைய வார்த்தையிலிருந்து பேசும், எங்கள் மனக்கண்களை திறந்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அருமையானவர்களே, இந்த மூன்று வசனங்களை நான் வாசித்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்னன்னு சொன்னா, இந்த மூன்று வசனங்கள்ல ஒரு காரியம் திரும்ப திரும்ப வருது. ஒன்று யாத்திராகமம் 14:13 பார்த்தீங்கன்னா, மோசே ஜனங்களை பார்த்து என்ன சொல்றான்? நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், நீங்கள் நின்று கொண்டு அப்படின்னு.
சங்கீதம் 46:10 பார்த்தீங்கன்னா சங்கீதக்காரன் சொல்றான், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி 2 நாளாகமம் 20:17 பார்த்தீங்கன்னு சொன்னா, நீங்கள் தரித்து நின்று, அப்போ நின்று கொண்டு, அமர்ந்திருந்து, தரித்து நின்று, இந்த மூன்று காரியங்கள் வெவ்வேறு சமயங்களிலே விசுவாசிகளுக்கு அல்லது தேவ ஜனங்களுக்கு பேசப்படுகிறது. இந்த மூன்று இடங்களிலும் கர்த்தர் ஒரே காரியத்தை தான் சொல்றாரு பாருங்க. நீங்க சும்மா இருங்க, நீங்க தரித்து நில்லுங்க, நீங்க நின்று கொண்டு இருங்க, இப்படிதான் சொல்றாரு. நீங்கள் நின்று கொண்டு நான் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். அப்போ மூன்று இடத்துல ஏறக்குறைய ஒரே மாதிரி செய்தியை கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், நான் தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு செய்ய போகிற இந்த காரியங்கள் மூலமாக நான் தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நான் உங்களுக்காக இருக்கிறேன், உங்களுக்காக கிரியை செய்கிறேன். நீங்கள் தரித்து நில்லுங்க. நீங்க பெருசாலாம் ஒன்றும் செய்ய வேணாம், நீங்க தரித்து நில்லுங்க. நான் சொல்றதை மட்டும் நீங்க செய்யுங்க போதும், வேற எதையும் செய்யாதீங்க. உங்களுக்காக நான் காரியங்களை செய்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த மூன்று பகுதிகளை தான் நம்ம பார்க்க போறோம். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே இந்த வார்த்தைகள் சொல்லப்படுகிறது, அதுதான் ரொம்ப முக்கியம் பாருங்க. மூணுமே ஒரே சூழ்நிலையில சொல்லப்படலை, அதை தான் நம்ம கவனிக்கணும். மூன்றும் ஒரே சூழ்நிலையில சொல்லப்படலை, மூன்றும் வெவ்வேறு சூழ்நிலையில சொல்லப்படுகிறது. அதை தான் என்னன்னு நம்ம கவனிக்க போகிறோம். முதலாவது என்ன சூழ்நிலையில சொல்லப்பட்டது என்பதை நம்ம கவனிக்கணும். மோசே தேவ ஜனங்களை பார்த்து என்ன சொல்றான்? இந்த சூழ்நிலை உங்களுக்கு தெரியும், எகிப்திலிருந்து வெளியே வந்தாச்சு, செங்கடலை கடக்க வேண்டிய நேரம், பார்வோனுடைய சேனை துரத்திட்டு வருது, முன்னாடி செங்கடல் போக முடியாது, அதை தாண்டி போக முடியாது, பின்னாடி பார்வோனுடைய சேனை அவங்களுக்கும் தப்பிக்க முடியாது, சாவு நிச்சயம் என்கிற ஒரு சூழ்நிலை பாருங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் கர்த்தரோடு கூட மோசே பேசுகிறான், மோசேயோடு கூட கர்த்தர் பேசுகிறார். நான் உங்களுக்கு உதவி செய்யறேன்னு கர்த்தர் சொல்றாரு. அந்த வார்த்தையில் நம்பி மோசே என்ன சொல்றான் பாருங்க, நீங்கள் பயப்படாதிருங்கள், நீங்க நின்று கொண்டு, நீங்கள் நின்று கொண்டு, ரெண்டு வார்த்தைகள் ரொம்ப முக்கியம் பாருங்க. ஒண்ணு வந்து நீங்கள் நின்று கொண்டு, அடுத்தது கடைசியை சொல்றேன் பாருங்க, நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இந்த ரெண்டு வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க சும்மா இருப்பீங்க, ஆனா நீங்க நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ நின்று கொண்டு சும்மா இருப்பீர்கள் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம், அதை நம்ம கவனிக்கணும் பாருங்க.
சும்மா இருப்பீர்னு சொன்னா நீங்க ஒண்ணுமே செய்ய தேவையில்லை அப்படின்னு கிடையாது. அந்த இடத்துல என்ன அர்த்தத்துல மோசே சொல்றான்னு சொன்னா, இதுல இருந்து தப்பிப்பதற்கு நீங்க எதையாவது பண்ணிட்டு போய் மாட்டிக்காதீங்க, அமைதியா இருங்க. அதுதான் சொல்லலாம். சும்மா இருப்பீர்கள்னு சொன்னா பார்வோன் சேனைகிட்ட இருந்து தப்பிப்பதற்கு, செங்கடலை கடந்து போவதற்கு நீங்க எதையாவது செய்யாதீங்க, அமைதியா இருங்க, கர்த்தர் பார்த்து கொள்வார். அந்த சும்மா இருப்பீர்கள் என்ற வார்த்தைக்கு அதுதான் அர்த்தம் பாருங்க. அப்படின்னு சொன்னா இன்ஆக்டிவா இருங்க, ஒண்ணுமே செய்யாம அப்படியே இன்ஆக்டிவா இருங்கன்னு சொல்ல, என்ன சொல்ல வர்றோம்னா பாசிவா இருங்க. பாசிவ்னு சொன்னா நீங்க ஏதாவது இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு முந்திரி கொட்டை மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருக்காதீங்க. அதுதான் பாசிவ் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் பாருங்க. அப்போ இன்ஆக்டிவ் என்பது வேற, பாசிவ் என்பது வேற. இன்ஆக்டிவ்னா ஒண்ணுமே செய்யாம சும்மா இருக்கிறது. பாசிவ்னு சொன்னா சரி நாம எதையாவது செஞ்சு இதுல இருந்து வெளியே வந்துடலான்னு ஏதாவது ஒரு முந்திரி கொட்டை மாதிரி எதையாவது பண்றதுல அதுதான், அந்த மாதிரி செய்யாதீங்க. அப்போ அவங்க ஏதோ ஒண்ணு செய்ய வேண்டியதா இருக்கு. அதே நேரத்துல அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு அவர்களாக எதையும் செய்யக்கூடாது. அதுதான் அங்க வலியுறுத்தப்படுகிறது. ஆகவேதான் மோசே ரெண்டு காரியங்களை சொல்றான் பாருங்க. ஒண்ணு வந்து நின்று கொண்டு, இன்னொன்னு வந்து நீங்கள் சும்மா இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நின்று கொண்டு என்ற வார்த்தை ரொம்ப அழகா மொழிபெயர்க்கப்படுகிறது ஆங்கிலத்துல. என்ன சொல்லுகிறதுனா Stand Firm அப்படின்னு வருது பாருங்க. நீங்க உறுதியாய் நில்லுங்கள் அப்படின்னு. You only need to be still. நீங்க அமைதியா இருக்க வேண்டியது அவ்வளவுதான். நீங்க தரித்து நிக்கணும், உறுதியா நிக்கணும். அப்போ தேவ ஜனங்களுக்கு மோசே அங்க என்ன கட்டளை கொடுக்கிறான்னா, கர்த்தர் உங்களை காப்பாற்ற போகிறார், நீங்க சும்மா இருக்க போறீங்க. சும்மா இருக்க போறீங்கன்னு சொன்னா ஒண்ணுமே செய்யாம சும்மா இருக்க போறது இல்ல, உறுதியாக நிற்க போகிறீர்கள். எதுக்காக உறுதியா நிற்கணும்? ஏன்னா தேவன் மகா பெரிய ஒரு ரட்சிப்பை கட்டளையிட போகிறார். அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள நீங்க ஒண்ணும் செய்ய போறது கிடையாது. ஏன்னா உங்களால ஒண்ணும் செய்யவே முடியாது. ஆனாலும் ரட்சிப்பு ஏற்பட்ட உடனே நீங்கெல்லாம் கிளம்பணும், அதுக்கெல்லாம் ரெடி ஆகுங்க. சும்மா இருங்கன்னு சொன்னா அப்படியே எல்லாத்தையும் போட்டுட்டு எல்லாம் படுத்து தூங்கி ஜாலியா இருந்துட்டு இருக்காதீங்க. உங்களுடைய ரட்சிப்பு நிறைவேற நீங்க ஆயத்தப்படுங்கள் என்று சொல்லுகிறார். அதுதான் அங்க பீயிங் பாசிவ், சும்மா இருப்பீர்களா அதுதான் அர்த்தம் பாருங்க. விடுதலைக்கு நீங்க ஒண்ணும் பெற போறது கிடையாது. ஆனா கர்த்தர் வாசலை திறந்த உடனே டக்கு டக்கு டக்குன்னு கிளம்பி போயிட்டே இருக்கணும். ஆண்டவர் செங்கடல்ல பொழந்த பிறகு பொட்டி படுக்கை காணோம், ஆட்டை காணோம், மாட்டை காணோம்னு தேடிட்டு இருக்க கூடாது பாருங்க. உறுதியா நில்லுங்க. கிளம்புறதுக்கு, செங்கடலை கடந்து வெளியே போறதுக்கு உறுதியாய் நில்லுங்கள் என்று அவன் சொல்லுகிறான். நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு காரியம். எகிப்தியருடைய சேனையை எதிர்த்து இவங்களால ஜெயிக்க முடியாது. ஏன்னா அவங்களாம் யுத்த வீரர்கள், இவங்களாம் யுத்த வீரர்கள் அல்ல. அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வருகிறவர்கள், சண்டைக்கு இவங்க ரெடியா இல்லை. ஆகவேதான் மோசே சொல்றான், சும்மா இருங்க, சண்டைக்கு நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது, ஆனா நீங்க தரித்து நிக்கணும். ஏன்னு சொன்னா கர்த்தர் உங்களுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தணும். உடனே Stand Firm, உறுதியா இருங்க, பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க, கிளம்புறதுக்கு ரெடியா இருங்க. கர்த்தர் வழியை ஏற்படுத்தணும் உடனே நீங்க கிளம்பி போக வேண்டும். அப்ப அருமையானவர்களே, இந்த இடத்துல ஒரு முக்கியமான காரியத்தை நம்ம பார்க்கிறோம்.
உறுதியா இருங்க, அதே சமயத்துல நீங்க சும்மா இருங்க, நான் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்று தேவன் சொல்லும்போது எப்படிப்பட்ட ஜனங்கள் கிட்ட அதை சொல்லுகிறார் என்பதை கவனிக்கணும். அதை தான் நாம் பார்க்க போறோம். இந்த ஜனக்கூட்டம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, இந்த சூழ்நிலையை ஜெயிப்பதற்கு அவர்களாலே எதுவுமே செய்ய முடியாத ஒரு ஜனக்கூட்டம். எஸ்கேப் ஆகிறதுக்கு, உயிர் தப்பிப்பதற்கு, அந்த கரையை கடப்பதற்கு, சேனையை ஜெயிப்பதற்கு இவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. நல்லா மாட்டிக்கிட்டாங்க. முன்னாடி கடல், பின்னாடி சேனை. அப்போ ஒண்ணுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிற ஜனங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நீங்க சும்மா இருப்பீர்கள் அப்படின்னு. நீங்க யோசிக்கலாம், ஒண்ணுமே செய்ய முடியாத ஜனங்களை பார்த்து எதுக்குங்க சும்மா இருங்கன்னு சொல்றாரு. ஏன்னா சில நேரத்துல எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையில கூட எதையாவது செஞ்சு தப்பிக்கலாமா அப்படின்றதுதான் மனுஷ குணம் பாருங்க. கடவுள் கைவிட்டாரு, எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார். இவ்வளோ தூரம் கொண்டு வந்தவர் இந்த கடலை தாண்டி போய் விட்டுறக்கூடாதா? கரெக்டா வந்து இங்க மாட்டி விட்டாரு. இஸ்ரவேல் ஜனங்களுடைய மனப்பான்மை தெரியும் இல்லை உங்களுக்கு, அவங்க புத்தி தெரியும் இல்லை. பல முறை அவங்க சொல்றாங்க, நம்ம எல்லாம் எஸ்கேப் ஆயிடலாம், வாங்க போகலாம், திரும்பி எகிப்துக்கு போகலாம், இந்த மோசேயை நம்பி பிரயோஜனம் இல்லை, இந்த ஆண்டவரை நம்பி பிரயோஜனம் இல்லை, நாம திரும்பி போயிடலாம்னு சொல்றோம். அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் பாருங்க, எதையாவது செய்வாங்க, எஸ்கேப் ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கிற ஒரு கூட்டம். ஆகவே தான் கர்த்தர் சொல்றாரு, உறுதியா இருங்க, அதே நேரத்துல சும்மா இருங்க. எஸ்கேப் ஆகிறதுக்கு நீங்க ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு பார்த்து முயற்சி பண்ணாதீங்க, சும்மா இருங்கள் என்று மோசே சொல்லுகிறார். அருமையானவர்களே, பல நேரங்கள்ல நம்ம மாட்டிக்கிட்டோம், எஸ்கேப் ஆக வழி நமக்கு தெரியல. ஒருவேளை இன்னைக்கு நீங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம், அந்த நிகழ்ச்சி அப்படிப்பட்ட சூழ்நிலையில பார்த்துட்டு இருக்கலாம். எங்க போறது ஆண்டவரே, முன்னாடி போனாலும் வழி இல்லை, பின்னாடி போனாலும் வழி இல்லை, எங்கேயுமே போக முடியாது, என்ன பண்றது? அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க உறுதியா நில்லுங்க, சும்மா இருங்க, எஸ்கேப் ஆகிறதுக்கு நீங்களா ஏதாவது ஒரு வழியை தேடாதீங்க, நீங்க சும்மா இருங்க, நான் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை நீங்கள் பாருங்கள். ஹல்லேலூயா. அதுதான் கர்த்தர் உங்களுக்கு அனுப்புகிற வார்த்தை. நீங்க யோசிக்கலாம், இந்த சூழ்நிலையிலேருந்து நான் வெளியே வர்றதுக்கு எனக்கு வழியே கிடையாது, அவ்வளவுதான், மாட்டிக்கிட்டாச்சு, இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர வழியே கிடையாது நீங்க சொல்லலாம். ரொம்ப நல்லது. ஏன்னா எந்த மனுஷனும் காப்பாற்ற முடியாது, வேற யாரும் காப்பாற்ற முடியாது. காப்பாற்றணும்னா கர்த்தர் மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும். கர்த்தர் சொல்றார், இந்த வசனம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு பாருங்க. மோசே எப்படி சொல்றான் பாருங்க, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்க, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். அருமையானவர்களே, ஒருவேளை இந்த ஜனங்களை போல நீங்க மாட்டிக்கிட்டு தப்பிக்க வழி இல்லாம இதோட நம்ம கதை முடிஞ்சுது, இன்னைக்கு நம்ம கதை முடிஞ்சுதுன்னு நீங்க நினைக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை முன்னிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன், இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை நீங்கள் காண்பீர்கள். இன்றைக்கு கர்த்தர் அதான் சொல்றார், இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு வழியை திறப்பார், அதை விசுவாசிங்க. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாசல் திறக்கும்.
கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். முடியாத சூழ்நிலையிலிருந்து உங்களை காப்பாற்றி வெளியே கொண்டு வருவார். நம்ம பலவிதமான சூழ்நிலையில மாட்டிக்கிறோம் பாருங்க. அதுல ஒரு சூழ்நிலை என்ன தெரியுமா? யாருமே உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. அன்னாளுடைய வாழ்க்கை அப்படிதான் இருந்தது பாருங்க. யாருமே உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, மனுஷனால உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. இன்னைக்காவது பரவாயில்ல, மருத்துவர்கள் இருக்கிறாங்க, கருத்தரிக்க உதவி செய்யறாங்க. ஆனா அந்த காலத்துல இந்த மருத்துவ முறைகள் எதுவுமே கிடையாது பாருங்க. அப்ப அன்னாள் எங்க போக முடியும்? அவளுக்கு வேற வழியே கிடையாது பாருங்க. ஆகவேதான் தேவனுடைய பாதத்துல போய் மனம் கசந்து அழுதாள் என்று வேதம் சொல்லுகிறது. அவளுக்கு வேற வழியே கிடையாது, எங்கேயுமே போக முடியாது. யார்கிட்ட போவது? இஸ்ரவேலில கர்ப்பம் விழுவதும் மலடும் இருப்பதில்லை என்று சொன்ன அந்த ஆண்டவர்கிட்ட போய் தன் கண்ணீரை ஊற்றுகிறான். மனக்கசந்து அழுதா பாருங்க. கர்த்தர் அவருடைய ஜெபத்தை கேட்டு அருமையான ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார். மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசியை அவளுக்கு கொடுத்தார். இது ஏன் நான் சொல்றேன், இப்படி யாருமே உதவி செய்ய இயலாத நிலையில இருக்கும்போது, திக்கற்றவர்களா இருக்கும்போது ஆண்டவர் நமக்காக வந்து நிற்கிறார், நமக்கு அவர் துணை செய்கிறார். அது ரொம்ப முக்கியம் நாம புரிந்து கொள்வது. பல நேரத்தில் நாம என்ன அங்கலாய்க்கிறோம்னா, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, அப்பா அம்மா இருந்தால் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிதான் நாம நினைக்கிறோம். அப்பா அம்மா எவ்வளோ காலம் கூட இருப்பாங்க? கூட பிறந்தவங்க யாராக இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், யாரும் இல்லையே. கூட பிறந்தவங்க எவ்வளோ நாள் கூட இருக்க முடியும்? எவ்வளோ நாள் உதவி செய்ய முடியும்? முடியாதுல்ல. அப்போ எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு உதவக்கூடியவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு மட்டுமே. எல்லாரும் கைவிட்டாலும் வேற வழியே இல்லை, எஸ்கேப் ஆக முடியாது, இதோட என் வாழ்க்கை முடிஞ்சதுன்னு நீங்க நினைச்சாலும் கூட, அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவருடைய ரட்சிப்பை உங்களுக்கு காண்பிக்கிற அற்புதமான சர்வ வல்லமை கொண்ட ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுடைய ஆண்டவராய் ரட்சகராய் இருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை நீங்கள் காண்பீர்கள். அதை விசுவாசிங்க. கர்த்தர் இன்னைக்கு எனக்கு செய்வார், இன்றைக்கு எனக்கு செய்வார். அற்புதமான வாசல்களை திறப்பார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கர்த்தருடைய ரட்சிப்பை நீங்கள் காண்பீர்கள். செங்கடலும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது, பார்வோனுடைய சேனையும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி சிக்கி தவித்து கொண்டிருக்கிற அநேக பேர் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்க. கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இன்றைக்கு நீங்கள் கர்த்தருடைய ரட்சிப்பை காண்பீர்கள்.
பல நேரங்களில் பாருங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய அந்த திராணி, அந்த பலன் நம்மகிட்ட இல்லாம போயிடுது. நீங்க இன்னைக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கீங்கன்னு தெரியாது, ஆனா அதை சமாளிக்கக்கூடிய திராணி உங்ககிட்ட இல்லை பாருங்க. உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மக்களும் இல்லை. அதை நினைச்சு தான் நீங்க அங்கலாய்ச்சிட்டு இருக்கீங்க, ஐயோ நமக்கு உதவி செய்ய யாரும் இல்லையேன்னு சொல்லிட்டு. ஆனா அற்புதமாய் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஆண்டவரை நீங்கள் பாருங்கள். ஒரு தீர்க்கதரிசியுடைய மனைவி, தீர்க்கதரிசி இறந்துட்டாரு, தன் பிள்ளைகளோடு கூட தீர்க்கதரிசி கிட்ட, எலிசா தீர்க்கதரிசி கிட்ட வர பாருங்க. நம்ம சொல்றாங்க, கடன் கொடுத்தவன் என் ரெண்டு பிள்ளையும் அடிமையை கொண்டு போக பார்க்கறான், எனக்கு வேற வழி கிடையாது, எந்த பக்கத்துல போறது, யார்கிட்ட போறது? அந்த காலத்துல தீர்க்கதரிசி கிட்ட வந்தா கடவுள்கிட்டயே வந்த மாதிரி. ஆகவே ஆண்டவர்கிட்ட வந்து முறையிடுறா, எனக்கு வேற வழி தெரியல, கடன் கொடுத்தவன் என் பிள்ளைங்களை அடிமைகளா கொண்டு போக பார்க்கறான், நான் திக்கற்று நிற்கிறேன், எந்த பக்கம் போறதுன்னு தெரியல அப்படின்னு. கர்த்தர் அவருடைய மகத்தான ரட்சிப்பை அந்த நாளிலே அந்த அம்மாக்கு அருளினார். எப்பேற்பட்ட ஒரு அற்புதத்தை செய்தார்னு உங்களுக்கே தெரியும். எடுக்க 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 எண்ணெய் வந்துகிட்டே இருக்கு, ஊற்றிட்டே இருக்கிறாங்க, பாத்திரம் பாத்திரமா ஊத்துறாங்க, எண்ணெய் நிற்கவே இல்லை. பாத்திரம் வேற ஏதும் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகுதான் எண்ணெயே நிற்குது பாருங்க. எப்பேற்பட்ட ஒரு மகத்தான அற்புதம். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ரட்சிப்பை கட்டளையிடுவார். மகத்தான காரியத்தை அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர். மோசே இந்த வார்த்தையில அந்த ஜனங்கள்கிட்ட சொன்ன போது அவங்க என்ன யோசிச்சிருப்பாங்க, இதெல்லாம் சாத்தியமா, அதெல்லாம் நடக்கிற காரியமா, இவ்வளோ பெரிய கடல் முன்னாடி இருக்கு, பார்வோனுடைய சேனை பின்னாடி வருது, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ரட்சிப்பு காண்பிப்பார், உங்களை காப்பாற்றுவார்னா இது எப்படி நடக்கும்? கண்டிப்பா யோசித்து இருப்பாங்க பாருங்க. <laughs> ஏன்னா இது வரைக்கும் காணாத ஒரு சூழ்நிலை, எப்படி தப்பிக்கிறது, இதுல இருந்து எஸ்கேப் ஆக வழியே கிடையாது. என்னய்யா மோசே நீர் பாட்டுக்கு சொல்லிட்டீர், கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், இதெல்லாம் நடக்கிற விஷயமா? ஆனா அவங்களுடைய கண்கள் கண்டது, இன்றைக்கு கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் அவன் சொன்னான் பாருங்க. அன்றைக்கு கர்த்தர் செய்தார். பார்வோனுடைய சேனை இவங்களை நெருங்காதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்தார். சேனை கிட்ட வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? ஏன்னா அந்த ஜனங்க பாக்குறாங்க சேனையை, ஆனா கிட்ட வர முடியல பாருங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் ஒரே இருட்டா இருக்கு, அந்தகாரமா இருக்கு, மப்பு மந்தாரமா இருக்கு, அவங்களுக்கு ஒண்ணுமே என்ன பண்றதுன்னே தெரியல பாருங்க. பார்வோனுடைய சேனைக்கு அந்த சேனை அணுகாதபடி காத்தார். மறுபக்கத்துல காற்றை அனுப்பி கடல் பிரிந்து போகும்படி செய்தார். ஆமென். அதுதான் கர்த்தர் செய்கிற ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம், எண்ணி முடியாத அதிசயம்.
உங்களுக்கு உதவி செய்ய கோடான கோடி வழிகள் அவருக்கு உண்டு. இது எப்படி நடக்கும்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. உங்களுக்கு உதவி செய்ய, உங்களை காப்பாற்ற, உங்களை ரட்சிக்க கர்த்தர் கோடான கோடி வழிகளை வைத்திருக்கிறார். உங்க பிரச்சனை உங்களுக்கு தாங்க மலை போன்றது. வேதம் சொல்லுது, அவர் மலையெல்லாம் ஒரு அணுவை போல தூக்குறார், ஒரு அணுவை போல எண்ணுகிறார். அவருக்கு அப்படிதான் இருக்கு பாருங்க. மலை நமக்கு தான் மலை, ஆனா அவருக்கு அது ஒரு அணு. கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை நீங்கள் காண்பீர்கள். எசேக்கியா ராஜா காலத்திலும் இதே மாதிரி தான் நடந்தது பாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 36, 37 அதிகாரத்துல வாசிங்கன்னு சொன்னா, எசேக்கியா ராஜாவின் காலத்துல அசீரியா ராஜா அவங்களுக்கு விரோதமா வந்தான் பாருங்க. உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதை எடுத்து அந்த ரெண்டு அதிகாரங்களை எடுத்து வாசித்து பாருங்க. அந்த செய்தி எசேக்கியா ராஜாவுக்கு வருகிறது. அதை கேட்ட பிறகு அவனுடைய வார்த்தைகளை கொஞ்சம் கவனிப்போமா? ஏசாயா 37ஆம் அதிகாரம் 1ல இருந்து 3 வரைக்கும் வாசிக்கிறேன். ஏசாயா 37 1ல இருந்து 3. ராஜாவாகிய எசேக்கியா அதை கேட்டபோது, அதைனா எதை? அசிரியா சேனைகள் வருகிறது, அதை கேட்டபோது தன் வஸ்திரங்களை கிழித்து இரட்டு உடுத்துக்கொண்டு கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசித்து அரண்மனை விசாரிப்புக்காரனாகிய எலியாக்கீமையும் சம்பிரதியாகிய செப்னாவையும் ஆசாரியர்களின் மூப்பரையும் ஆமோஸின் குமாரனாகிய ஏசாயா எனும் தீர்க்கதரிசியினிடத்திற்கு இரட்டு உடுத்தவர்களாக அனுப்பினான். இவர்கள் அவனை நோக்கி, அதாவது ஏசாயாவை நோக்கி, இந்த நாள் நெருக்கமும் கண்டிதமும் தூஷணமும் அனுபவிக்கிற நாள், பிள்ளை பேறு நோக்கி இருக்கிறது, பெறவோ பலன் இல்லை. சூழ்நிலையை பார்த்தீங்களா? நெருக்கம், தூஷணம், பிள்ளை பேறு நெருங்கி இருக்கிறது, பெறவோ பலன் இல்லை. என்ன சொல்ல வர்றாங்க? இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர எங்களுக்கு தெரியல, பலன் இல்லை, அந்த ஆற்றல் எங்களுக்குள்ள இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல. ஆண்டவர்கிட்ட போய் சரண்டர் ஆகுறாங்க பாருங்க. அப்போ அவன் என்ன சொல்றான்? ஏசாயாவுடைய பதிலை கொஞ்சம் பார்த்தீங்களாங்க? என்ன சொல்றான்? அப்போது ஏசாயா அவர்களை நோக்கி, அசிரியா ராஜாவின் ஊழியக்காரர் என்னை தூஷித்ததும் நீ கேட்டதுமான வார்த்தைகளினாலே பயப்படாதேயும், இதோ ஒரு செய்தியை கேட்டு தன் தேசத்துக்கு திரும்புவதற்கான ஆவியை நான் அவனுக்குள் அனுப்பி அவனை அவன் தேசத்திலே பட்டயத்தால் விழப்பண்ணுவேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்பதை உங்கள் ஆண்டவனிடத்தில் சொல்லுங்கள். அவன் சூழ்நிலை எப்படி இருக்கு? ஆண்டவரே, பிள்ளை பெற டைம் வந்துருச்சு, ஆனா பெற பலன் இல்லை. எதிரிகள் வந்துட்டாங்க, அவங்களை எதிர்த்து நிற்க பலன் இல்லை.
நீங்க 2 நாளாகமம் கடைசியெல்லாம் வாசிங்கன்னு சொன்னா, எசேக்கியாவை குறித்து வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, அவன் கேடயங்களை ரெடி பண்ணான், யுத்த ஆயுதங்களை ரெடி பண்ணான் பாருங்க. ஏன்னா ஜனங்கள்லாம் பயந்து திகைக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதெல்லாம் ஒரு பக்கம் ரெடி பண்றான், ஜனங்கிட்டையும் பேசுறான், பயப்படாதீங்க, அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் சொல்லிட்டு கர்த்தரை குறித்து ஜனங்களோடு பேசுறான். கர்த்தர் காப்பாற்றுவார், பயப்படாதீங்கன்றான். ஒரு பக்கம் ஆயுதங்களை ரெடி பண்றான், ஆனா அந்த ஆயுதங்களை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் நமக்கு உதவி செய்வார், ரட்சிப்பார் என்று சொல்லுகிறான். ஒரு பக்கம் இவங்களை ஜெயிக்க முடியாதுன்னு தெரியுது, மறுபக்கம் அவனுக்குள்ள என்ன ஒரு தீர்க்கமான உணர்வுன்னா, கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் காப்பாற்றுவார். அவன் சொல்றான் பாருங்க, அவர்களோடு இருக்கிறவர்களுக்கு காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அவங்களோடு கூட இருக்கிறது மாம்ச பலம், புய பலம். ஆனா நம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் உதவி செய்வார். இப்போ ஏசாயா கிட்ட இருந்து செய்தி வருது. என்ன வருது? ஒரு செய்தியை கேட்டு திரும்ப அவன் தன் நாட்டுக்கு போகும்படி செய்வேன். அப்படியே நடந்தது. உங்களுக்கு அந்த கதை தெரியும். சனகெரிப் திரும்ப தன் நாட்டுக்கு போறான், அவன் பிள்ளைங்களை அவனை வெட்டிடுறாங்க. அருமையானவர்களே, அதுதான் கர்த்தருடைய வார்த்தை. நம்மால இந்த பிரச்சனையை சமாளிச்சு ஜெயிச்சு மேலே வர முடியாத சூழ்நிலை இருக்கலாம். அதுக்கான எந்த திராணியோ பலனோ எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். இது ஒரு நல்ல சூழ்நிலைன்னு நினைச்சிங்க. ஏன் தெரியுமா? நம்மால எதுவுமே செய்ய இயலாத நிலையில இருக்கும்போது கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். கொஞ்சம் யோசித்து பாருங்க, ஆகாரையும் இஸ்மவேலையும். ஆபிரகாம் ஒரு துருத்தி தண்ணீரும் கொஞ்சம் அப்பமும் வச்சு அனுப்பியாச்சு, ரெண்டு பேரையும் போங்கன்னு. தண்ணியும் காலி ஆயிடுச்சு, அப்பமும் காலி ஆயிடுச்சு. வனாந்திரத்துல இருக்கிறாங்க, வழியும் தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த வாலிப பிள்ளைய ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு இவன் சாகிறத என்னால் பார்க்க முடியாதுன்னு தூரத்துல போய் ஓன்னு கதறி அழுகுகிறான். நாதியற்றவளாக, கைவிடப்பட்டவளாக, அந்த சூழ்நிலையிலிருந்து எப்படி வருதுன்னு தெரியாதவளாக. அவ ஆபிரகாமின் தேவன்கிட்ட ஜெபிக்க கூட இல்லை பாருங்க. கடவுளே என்னை காப்பாத்துங்கன்னு கூட சொல்லலை பாருங்க. ஆனா அவன் ஆபிரகாமின் பிள்ளையா இருந்ததுனால அந்த இஸ்மவேலை காப்பாற்றும்படி ஆண்டவரே வர்றாருங்க. வந்து அவனுக்கு ஒரு வழியை காண்பிக்கிறார், அந்த பிள்ளையை வாழ வைக்கிறார். ஏன் இதை சொல்றேன்? இன்றைக்கு நீங்கள் தரித்து நின்றுங்கள், உறுதியாய் நில்லுங்கள், கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். வேதம் முழுக்க இப்படி நிறைய பார்க்கிறோம். தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்ள முடியாதவர்கள், திக்கற்றவர்கள், நாதியற்றவர்கள். இன்றைக்கு நீங்க உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியாத நிலைமையில இருக்கலாம், பரவாயில்ல, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிறார். நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். ஆமென்.